அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் நம்மையெல்லாம் படைத்த இறைவனுடைய ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவருக்கும் உண்டாகட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த உரையினை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த நேரத்தில் ஏதோ தமிழகத்தில் ஓரப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் இது போன்ற ஒரே ஒரு போதை சம்பந்தமான விழிப்புணர்வு பேரணி நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. நம்முடைய ஜமாத் சார்பாக மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த அடிப்படையில் இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுதல் என்பதுதான் என்று நாங்கள் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய எங்களுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிற காரணத்தினால் இந்த ஒரே ஒரு இடத்தில் மாத்திரம் இந்த பிரச்சாரம் நடைபெறவில்லை. இதுபோன்று தமிழகம் முழுவதுமாக தொடர்ச்சியாக இது போன்ற பொதுக்கூட்டங்களை ஜமாத் சார்பாக நடத்தி வருகிறோம், விழிப்புணர்வு பேரணிகளை நடத்தி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தமிழகத்தில் இந்த தீமைகள் குறையாமல் இருக்கக்கூடிய காலமெல்லாம் இந்த மதுவிலே போதையிலே சிக்கி தவிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் நாம் காணக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்களை மீட்டெடுப்பதற்காக எங்களுடைய பணி ஒரு காலம் ஓயாது. ஏனென்றால் நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய எங்களுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய காலகட்டத்திலே ஐயாமுல் ஜாஹிலியா என்று அரபியிலே சொல்வார்கள். அவருடைய காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டமாக இருந்ததென்றால் அறியாமை காலத்து மக்கள் என்று சொல்வார்கள். ஏதோ இன்றைக்கு உள்ளதை போன்று போதை என்றால் மது என்றால் சிறிய பாட்டிலிலே உட்கொள்கிறார்களே, இது போன்ற போதையிலே ஈடுபட்டவர்கள் அல்ல அன்றைய அரபிகள். எப்படி மதுவை அருந்துவார்கள் தெரியுமா? மதுவை உட்கொள்வார்கள் தெரியுமா? பீப்பாய் பீப்பாய்களாக அவருடைய வீடுகளிலே நாம் எப்படி விருந்தாளிகள் நம்முடைய வீடுகளுக்கு வந்தால் அவர்களை உபசரிப்பதற்காக நாம் பானங்களை கொடுப்போமோ, குளிர்பானங்களை கொடுப்போமோ, அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுப்போமோ, அதுபோல் பீப்பாய் பீப்பாய்களாக குடம் குடமாக மதுவை வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை வரலாறிலே இவர்களை போன்ற காட்டுமிராண்டிகள் இல்லை, இவர்களை போன்ற மூர்க்கமானவர்கள் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு இருந்த அந்த மக்களை எங்களுடைய தூதர் இறைவனுடைய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லி, இறைவன் எப்படிப்பட்ட அற்புதமான செய்திகளை எடுத்துச் சொல்கிறான் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி மிகச் சிறந்த சமுதாயமாக மாற்றினார்கள். அதுபோன்று நாங்கள் இறைவனுடைய வார்த்தையை கையில் வைத்திருக்கிற காரணத்தினால், இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய போதனை எங்களுக்கு இருக்கிற காரணத்தினால், இஸ்லாம் மனிதனுக்கு எது தேவையோ எது உகந்ததோ அதைத்தான் மக்களுக்கு மனிதனுக்கு சொல்லும். மனிதனுக்கு எது தேவையில்லையோ, மனித சமுதாயத்திற்கு எது தீமையாக இருக்கிறதோ அதையெல்லாம் இஸ்லாம் அதை எந்த விதத்திலையும் ஆதரிக்காது. அந்த கொள்கையை நாங்கள் எடுத்துரைக்கிற காரணத்தினால் அந்த சமுதாயம் எப்படி மீண்டு எழுந்ததோ அதுபோன்று நம்முடைய நாட்டிலே உள்ள மக்களை மீட்டெடுக்கும் வரை ஒரு காலம் நாங்கள் ஓய மாட்டோம். ஏனென்றால் இன்றைக்கு மதுவினால் போதையினால் எவ்வளவு பெரிய சீரழிவு சமுதாயத்தில் ஏற்படுகிறது பாருங்கள். தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள், வெகு தொலைவில் இருந்து மக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஏன் இங்கே நாம இப்படி கூடி பிரச்சாரம் செய்ய வேண்டும்? ஆங்காங்கே இருக்கக்கூடிய நண்பர்களும் சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் களத்திலே வந்து நின்று இங்கே உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? ஏதோ இந்த மதுவை உட்கொள்வதன் காரணத்தினால், போதைக்கு அடிமையாகி போற காரணத்தினால நம்ம வீட்டுல பிரச்சனை இல்லையே, நமக்கு ஒன்றும் அதனால பாதிப்பு இல்லையே என்று நினைக்காதீர்கள். இன்றைக்கு இந்த போதை சம்பந்தமான விழிப்புணர்வை அரசாங்கம் சார்பாக, ஏனைய மற்றவர்கள் சார்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போது என்ன சொல்வார்கள்? மது நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு கேடுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மூலமாக ஏதாவது சமுதாயத்திலே மாற்றங்கள் ஏற்பட்டதா? சமுதாயம் மாறி இருக்கிறதா? திருந்தி இருக்கிறதா? இன்றைக்கு இளைஞர்கள் குறிப்பாக வாசகத்திலே போராட்டத்தின் பொழுது உங்களிடத்திலே கொடுக்கப்பட்ட அந்த பதாகையிலே உள்ள வாசகத்தை போன்று பாஸ்மார்க் எடுக்க வேண்டிய மாணவர்கள் எல்லாம் டாஸ்மாக் கடைகளிலே போய் போதைக்கு அடிமையாகி போயிருப்பதை பார்க்கலாம். இவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. வீட்டிலே போதைக்கு அடிமைப்பட்டவர்களாக தகப்பன் இருக்கிறார், பிள்ளையும் போதைக்கு அடிமைப்பட்டவனாக இருக்கிறான். குடும்பமே நிர்மூலமான நிலையிலே இருக்கிறது. இளைஞர்கள் நாட்டை உயரத்திலே வல்லரசாக ஆக்குவதற்கு பாடுபடுவார்கள் என்றெல்லாம் இளைஞர்களை பற்றி பேசுவார்கள், சொல்லுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட இளைஞர்களுடைய நிலை இன்றைக்கு அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது என்றால் உண்மையிலேயே நாம் விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம். இந்த சமுதாயத்திலே இந்த போதையை ஒழிப்பதற்காக முழுவதுமாக நிச்சயமாக சமுதாயத்து மக்கள் பாடுபட்டு ஆக வேண்டும். எந்த அளவுக்கு போதையினால் மனிதனுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள். போதையினால் இன்னைக்கு வித்தியாச வித்தியாசமான முறையில போதை உட்கொள்கிறார்கள். மதுவை எடுத்துக்கொண்டால் இந்த மதுவை அருந்துவதின் காரணத்தினால் அவனுக்கு உடல் அளவுல பல கேடுகள் உண்டாகுது. அது ஒரு பக்கம். இறைவனுடைய ஏற்பாடு, படைத்தவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதம் இருக்கு இல்லையா? ஏராளமான எண்ணற்ற அற்புதங்களை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்படி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அருள் கொடைகள்ல மனிதனுடைய உடல் உறுப்புகள்ல அநேகமான பாகங்கள், குறிப்பாக மூளை. இந்த மூளைங்கிறது எவ்வளவு அற்புதமான ஒரு படைப்பு தெரியுமா? இன்றைக்கு கம்ப்யூட்டர்கள் எல்லாம் தோக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய மனிதனுடைய மூளை எவ்வளவு தத்ரூபமாக இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை, சிந்தனை திறனை அப்படியே பாதிக்கக்கூடிய அளவிற்குண்டான வேலையை இந்த மது செய்தா இல்லையா? போதை உட்கொள்ளக்கூடிய மனிதன் போதையை உட்கொள்வதற்கு முன்பாக வரைக்கும் சமுதாயத்தில் பெரிய அளவுக்கு மதிக்கப்பட நபரா இருப்பாரு. ஒரு பெரிய ஊர் தலைவரா இருப்பாரு, பெரிய கவுன்சிலரா இருப்பாரு, பெரிய மக்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பொறுப்புல உள்ளவரா இருப்பாரு. தண்ணி உள்ள போற வரைக்கும், போதை உள்ள இறங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் தண்ணியை அடிச்சுட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் நிலை என்னன்னு தெரியாது. கீழே இருக்கிற வேட்டி இருக்கு இல்லையா, தலைக்கு வந்துடும். விவசாயி எடுத்து தலையில என்ன செஞ்சிருவாரு, சுத்தி ஆட ஆரம்பிச்சிருவாரு. மானத்தை இழந்து ரோட்டிலே திரிவார். யாரு அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு, நல்லா இருந்தாரு, டிப்டாப்பா இருந்தாரு, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை எல்லாம் போட்டிருந்தாரு. போட்ட வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி சாக்கடையில உருண்டு ஏதோ சாக்கடைக்குள்ள கிடப்பான். ஏதோ ஸ்விம்மிங் பூல்ல இருந்து எப்படி பெரிய பெரிய ஹோட்டல்ல ஸ்விம்மிங் பூல்ல குளிப்பாங்களோ அது மாதிரி உள்ள சாக்கடையில கிடப்பான். ஏனைய ஜந்துகள் உயிரினங்கள் எல்லாமே அவனோட தான் இருக்கும். இடையில சமீபத்துல ஒரு செய்தியை பார்க்கலாம்.
நாயோடு சாக்கடையில நாயோடு படுத்திருக்கான். நாய்க்கு முத்தம் கொடுக்க போய் நாய் கடைசியில் அவனை கவி வச்சு நாய் முத்தம் வாய் முத்தம் நாய் முத்தமா ஆகி கடைசியில அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப இப்படி முற்று முழுவதுமாக அவருடைய மானத்தை அடைமானம் வைக்கக்கூடிய நிலையில சாதாரணமா ஒரு சாக்கடை நம்ம எப்படி தாண்டுவோம்? ஒரு சின்ன ஒரு பள்ளம் இருக்குது, எப்படி தாண்டுவோம்? காலை தூக்கி வச்சா தாண்டிடலாம். அந்த பள்ளத்தை தாண்டறதுக்கு சமூக வலைதளங்கள்ல பார்க்கிறோம் இல்லையா, பின்னால இருந்து என்ன செய்வான், அங்க ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போயிடுவான். அங்க இருந்து பட்டார்னு ஓடி வந்து என்ன செய்வான், இந்த இத்தனோண்டு பள்ளத்தை ஒரு அடி பள்ளத்தை தாண்டறதுக்கு சாகசம் பண்ணிட்டு இருப்பான். அப்ப இப்படி மூளை மழுங்கடிக்கப்பட்டு சிந்தனை திறனே இல்லாமல், இன்னும் உங்களுக்கு விளங்கக்கூடிய விதத்தில் சொல்வதாக இருந்தால் காவல்துறை நண்பர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவர்களால் இந்த இப்படிப்பட்ட போதைக்கு பயப்படக்கூடிய அடிமையாக இருக்கக்கூடிய நபர்களால் காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய பணி உண்மையிலேயே பெரிய அளவு, ரொம்ப மகத்துவமான ஒரு பணி. ஏன் ரொம்ப சாப்பிட்டு போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு போதையில இன்னைக்கு நாட்டுல 70% வாகன விபத்து எதனால ஏற்படுது? இவர் சாப்பிட்டு அடிச்சுட்டு ஏதோ வண்டி ஓட்ட மாட்டார், பைக் ஓட்ட மாட்டாரு, கார் ஓட்டினா கார் ஓட்ட மாட்டாரு, ஜெட்டு தான், ஏரோப்ளேன் தான், நேர ஹெலிகாப்டர் என்ன செய்வார், வண்டி ஓட்டும் போது ரோட்ல ஓட்ட மாதிரி நினைக்க மாட்டார், ஏதோ வான்வெளியில ராக்கெட்டை இயக்குற மாதிரி என்ன செய்வான், வண்டி எடுத்து ஓட்டுவான். ரோட்ல தாய்மார்கள் செல்வார்கள், கர்ப்பமுற்று இருக்கக்கூடிய தாய்மார்கள் செல்வார்கள், வயோதிகர்கள் செல்வார்கள், தூக்கி அடிச்சு போட்டு அவன் பாட்டு போய்கிட்டே இருப்பான். என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியலங்க, தூங்கி கிடக்காரு, நீங்க தானே இடிச்சு போட்டீங்க, தெரியல, அதான் நமக்கு தெரியல இப்படின்னு சர்வ சாதாரணமாக இப்படி நடக்கக்கூடிய விபத்துகளை கிட்டத்தட்ட 70% விபத்துகள் இதனால் ஏற்படுகிறது என்று அறிக்கை சொல்கிறது. காவல்துறை நண்பர்கள் பிடிப்பாங்க, தண்ணி அடிச்சு வாகனத்தை ஓட்டுவான். மத்த நேரத்துல காவல்துறை நண்பர்கள்ட்ட ஏதோ லைசன்ஸ் இல்லாம இன்சூரன்ஸ் இல்லாம மாட்டினான்னு வச்சுங்களா, ஐயா விட்டுருங்க ஐயா அப்படின்னு என்ன செய்வான், காலில் விதாத குறையா கெஞ்சி கூத்தாடுவான். ஆனா தண்ணி அடிச்சுட்டான்னு வச்சுங்களேன், அவர் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆயிடுவார். லா என்ன எப்படி பேசுவாரு, இபிகோன்னு தான் மட்டும் பேச மாட்டாரு. நான் யாரு தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா, அட எனக்கு ஜட்ஜ தெரியும். யார்கிட்ட? காவல்துறை நண்பர்கள்ட்ட இவ்வளவு அயோக்கியத்தனத்தோடு மத்த நேரம் பேச முடியுமா? அப்படி பேசுவாங்க. சமூக வலைதளங்களை எத்தனை வீடியோக்களை பார்த்திருக்கோம். அடுத்து உரிய முறையில் அவங்களை காவல்துறை நண்பர்கள் கவனிச்சு அனுப்புவாங்க. அவங்க தெரியுமா உங்களுக்கு, வாங்க எங்களை ஸ்டேஷன்ல தான் உட்கார்ந்துருக்காரு வாங்க அப்படின்னு கூட்டு போய் மாவு கட்டு போட்டு திருப்பி அனுப்பிவிடுவாங்க. அது வேற விஷயம். அப்ப இப்படி மனிதனுடைய சிந்தனை திறனை, சிக்ஸ்த் சென்ஸ், இந்த சிந்திக்கக்கூடிய திறனையே அப்படியே முற்று முழுவதுமாக மழுங்கடிக்கக்கூடிய வேலையை, மனிதனுடைய மூளையை செயலிழக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதுதான் மது. இன்னும் அழுத்தமாக சொல்வதாக இருந்தால் பாருங்க, மனுஷனை மிருகத்தை விட மோசமாக, மிருகம் இருக்குல்லங்க, இந்த வார்த்தையை சொல்வதனால் யாரும் தவறாக எண்ணிவிடக் கூடாது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அவ்வளவு கொடூரமாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனாவது தான் பெற்றெடுத்த பிள்ளையை தவறான எண்ணத்திலே பார்ப்பானா? அவனை விட ஒரு அயோக்கியம் இருக்க முடியுமா உலகத்துல? தான் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தை பெண் பிள்ளை, அந்த பெண் பிள்ளையை தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கக்கூடிய ஒருவன் இருப்பான் என்றால் அவனை விட அயோக்கியம் இருக்க முடியுமா? அவனை என்ன சொல்லுவோம் நம்ம? மிருகண்டா நீ, ஒரு மிருகத்துக்கு கூட இந்த தன்மை வராது என்று சொல்வோம். அப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை எந்த ஒரு மனிதனும் செய்ய மாட்டான். மூளை உள்ள, புத்தி உள்ள பிள்ளைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு தந்தையும் செய்ய மாட்டான். தண்ணி அடிக்கிறாங்க. சமீபத்தில் பார்க்கிறோம், ஒரு 3-4 வருடம் என்று நினைக்கிறேன், செய்தித்தாளில் வருகிறது, தான் பெற்ற மகளிடத்திலேயே தவறாக மதுவை அருந்திவிட்டு தவறாக நடந்த தந்தை செய்தித்தாள்களை கேவலம் இல்ல. இப்படி ஒரு மனிதனை சிந்தனை திறன் அற்ற மனித மிருகமாக மாற்றக்கூடிய வேலையை செய்வதுதான் போதை. எப்படி இருக்கிறான், யார்கிட்ட பேசுறான், என்ன நடக்குதுன்னு தெரியா அவனுக்குன்னு உண்டான உலகம் தனி உலகமா இருக்கு. உலகத்துல இருக்க மாட்டேங்காங்க. அவன் எங்கடா இருக்கிற, நான் செவ்வாய் கிரகத்துல இருக்கிறேன், நான் விண்வெளியில இருக்கிறேன், இப்படின்னு சொர்க்கத்துல இருக்க அப்படிதானே சொல்லுவான். இன்னைக்கு போதையில ஒரு ஏன்டா தண்ணி அடிக்கிற? இல்லைங்க, அது நிம்மதியா இருக்கேன், நான் நிம்மதியா இருக்கேன். என்ன நிம்மதி? அவர் பேசாம போதையில மிதப்பதை நிம்மதி என்று சொல்லிக் கொண்டு சமுதாயத்துல இதனால பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதை நாம பார்க்கிறோம். இன்னும் கூடுதலாக சொல்ல போவதாக இருந்தால், உடல் உறுப்புல கல்லீரல் இருக்குல்ல, இந்த கல்லீரலுக்கு அல்ல அவ்வளவு பெரிய ஏற்பாடு. 80% உடல்ல 80% ஒரு வேலைகளை செய்வது இந்த கல்லீரல் தாங்க. அது மனுஷனுக்கு பாதிப்பாயிட்டு உள்ள உள்ள எல்லா பாட்டும் தொடர்ச்சியா ஹார்ட் ப்ராப்ளம் வரும், அவ கை கால்கள்ல ப்ராப்ளம் வரும், இப்படி கிட்னில பாதிப்பு வரும், அதாவது கல்லீரல்ல பிரச்சனை அப்படின்னு சொன்னான். இந்த தண்ணி அடிக்கிறதுனால, மதுவை உட்கொள்வதனால் முதல்ல அடிக்கிறது. சமீபத்துல கூட சமூக வலைதளத்துல பெரிய அளவுக்கு பேசுபொருளாக ஆக்கப்பட்டது ஒரு மனிதனுடைய மரணம். பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்களை பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர், அவருடைய மரணம் என்ன? தண்ணி அடிக்கிறான். அவனே கடைசி பேட்டியில சொல்றான், நண்பர்களே நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், யாரும் தண்ணி அடிக்காதீங்க, இறந்து போயிட்டான், அது வேற விஷயம். என்ன காரணம்? அதனால் பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இப்படி இவன் தண்ணி அடிச்சுட்டு இவன் மாண்டு விடுகிறான். இவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பம் யோசிச்சு பாருங்க.
தண்ணி அடிக்கிறதுக்கு பொருளாதாரத்தை இவனே வக்கட்டவனாக வகையற்றவனாக இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் பெற்றெடுத்த பிள்ளையினுடைய மேற்படிப்பிற்காக, கூடுதல் படிப்பிற்காக அல்லது பிள்ளை படிக்கக்கூடிய படிப்பிற்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வக்கு இருக்காது அவனுக்கு. எப்படியாவது குடிச்சிடணும் அவனுக்கு. யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, என் மனைவி நிர்மூலமாக நின்றாலும் பரவாயில்லை, என் பிள்ளைகள் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, நான் போய் குடிச்சே ஆகணும். அப்படி போய் நிக்கிறானா இல்லையா? இது எல்லாரும் கவனிக்கணுமா இல்லையா? நம்ம குடும்பத்தில் நடக்கலான்னு பார்க்காதீங்க. அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உங்களுடைய தாயாக நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய சகோதரியாக நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் உடன் பிறவாத சகோதர சகோதரங்களை அப்படி பாருங்க. அந்த வீட்டுல நடக்கும்போது பாருங்க, கவனிக்க மாட்டான். இவன் பேசாமட்டு வீட்டுல உள்ள ஜாமான் கட்டெல்லாம் விட்டு வித்துருவான். நகை இருந்தால் நகையை விட்டு விடுவான், இடம் இருந்தால் இடத்தை விட்டு விடுவான். அவன் சிறிது நேரம் சுகத்தை அனுபவிப்பதற்காக, போதை உட்கொள்வதற்காக நடுத்தெருவுல வந்து நிற்பான். அப்ப கூட அவனுக்கு கவலை இருக்காது. தன் மனைவியை பற்றி பிள்ளையை பற்றி கவலை இருக்காது. தாய்மார்கள் என்ன செய்வார்கள்? இன்றைக்கு பல தாய்மார்களுடைய நிலை நிர்மூலமாக நிற்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக போதை தான் இருக்கிறது. அவங்க என்ன செய்யும்? குடும்பத்தை ரன் பண்ணணுங்க. ரன் பண்ண முடியாம, பிள்ளைகளை பார்க்க முடியாம தற்கொலை என்ற முடிவுக்கெல்லாம் போறாங்க. எனக்கு புருஷன் இப்படி அமைஞ்சிட்டான், கணவர் இப்படி அமைந்து விட்டார், என்னால் குடும்பத்தை சரியான முறையில வழிநடத்த முடியவில்லை என்று தவறான பாதையில போய் விழக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, தற்கொலை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இறைவன் அவர்கள் எல்லாம் பாதுகாக்கணும். அப்ப இப்படிப்பட்ட நிலைக்கு குடும்பத்தை எல்லாம் நிர்மூலமாக்கி பெற்றெடுத்த பிள்ளைகளும் கூட ஆண் பிள்ளையா இருப்பான். சிறு பிராயத்தில் இன்னைக்கு பார்க்கிறோம், கல்லூரி வளாகத்துல, செங்கல்பட்டுல கல்லூரி வளாகத்துலங்க கிட்டத்தட்ட ஏராளமான போதைப் பொருள்கள் என்ன செய்யறாங்க, கையகப்படுத்தி வைக்கிறார்கள். போதையை உட்கொண்டது அது கோ எஜுகேஷன். அங்க வந்து ஆணும் பெண்ணும் ஒன்னா படிக்கிற மாதிரி. அங்க உள்ள காலேஜில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் பாருங்க, அங்க அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் அங்க கஞ்சா பொட்டணத்தை வாங்குறது என்ன, கல்லூரிக்குள்ள எப்படி வந்துச்சு? அப்ப இப்படி இன்றைக்கு சமுதாயத்தினுடைய நிலை மிக மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணமாக இந்த போதை இருக்கிறது. சிறார்கள், சிறுவர்கள், பள்ளிக்கூடங்களை படிக்கக்கூடிய மாணவர்கள், சமூக வலைதளங்களை பார்க்கிறோம். பெண் பிள்ளைகள்லாங்க, பெண் பிள்ளைகளுடைய நீங்க அதான் பார்த்திருப்பீங்க, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெண் பிள்ளைகளுடைய கரங்கள்ல பாட்டில வச்சுக்கிட்டு அது என்ன செய்யுது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சில சுற்றுலா தலங்களுக்கு போய் யாருமே இல்லாத இடத்துக்கு போய் பாட்டில் வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கு. எந்த நிலைமைக்கு போயிருக்கோம் பாத்தீங்களா? இப்படியே சென்றால் என்ன ஆகும்? சிறார்களுடைய கரங்களிலே இன்றைக்கு போதை வஸ்துகள் புழங்கப்படுகிறது என்று சொன்னால் வித்தியாசமான, நம்ம என்ன நினைப்போம், பெற்றோர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒண்ணும் தெரியாது, வித்தியாசமான போதை.
எப்படி இந்த பெட்ரோல் இருக்குல்ல, பெட்ரோல்ல அது மாதிரி இந்த அனபாண்டுன்னு சொல்லுவாங்க, அதுலலாம் அவன் நாசா விஞ்ஞானி என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறான். இவங்க எல்லாம் எங்க அனுப்பணும், பெட்ரோல் கட்டி நாசாவுக்கு அனுப்பிடணும் போல இருக்கு. எல்லாத்துலயும் வித்தியாசமான போதையை கண்டுபிடிக்கிறான். அதை ஒரு மாதிரி ஒரு பையில ஊத்தி வச்சுட்டு எப்படி சின்ன பிள்ளை பால் டப்பிய வாயில வச்சுக்கிட்டே சுத்துமோ அது மாதிரி மூக்கு அப்படி வச்சுக்கிட்டே என்ன செய்யறான், இப்படி போறான். என்னடா பண்ற, இப்படி இருக்க அது ஒரு சும்மா முகம் தெரியாது, நான் ஒரு வித்தியாசமான நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இப்படி இந்த போதை என்பது எந்த நிலைக்கு அவனை கொண்டு செல்கிறது என்றால் தனிமையை விருப்பமாக்குகிறான். தனிமை விருப்பமாகுது. பெற்றோர்கள் தடுக்கிறார்கள், தடுக்கக்கூடிய வேளையிலே தற்கொலைக்கு செல்கிறான். அப்ப இப்படி இந்த போதையினால் சமுதாயம் முற்று முழுவதுமாக சீரழிந்து நாசமாய் போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்களை சீர்படுத்துவதற்காக, போதை இல்லா சமூகத்தை உருவாக்குவதற்காக நிச்சயமாக ஒவ்வொரு நபர்களும் அவங்களுக்கு உண்டான அவங்க எந்த அளவுக்கு அதை தடுக்க முடியுமோ தடுக்கணும். பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகள் விஷயத்துல மிக கண்காணிப்பாக இருக்கணும். அவன் யார்கிட்ட பழகுறான், யார்கிட்ட அவன் பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாதுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். சரியான முறையில அவனுடைய வாழ்வியலை கண்காணிக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும். இளைஞர்களாக இருக்கிறீர்களா, உங்களுடைய தேர்வு கரெக்டா இருக்கும். உங்களுடைய பாதை சீரிய பாதை இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் சமுதாயத்திற்குமானதாக இருக்கணும். நாசத்தினுடைய பாதையை தேர்வு செய்யக்கூடாது. அப்ப இப்படி குறிப்பாக ஒரே ஒரு அறிவுரை, நாம விழிப்புணர்வோடு மிக சரியாக இருந்தாலும் கூட அரசாங்க தரப்புக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கணும். எல்லாத்தையும் பாக்குறீங்க, இந்த அறிக்கை எல்லாம் வெளியிடக்கூடியது அரசாங்கம் தான். அவங்க ஏதோ ஒரு விதத்துல சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும், மக்கள்லாம் கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாகி போறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய அரசாங்கம் இதுல கொஞ்சமாவது அக்கறை எடுத்து பாருங்கள். இன்னைக்கு நாட்டுல இதனால ஈட்டக்கூடிய வருமானம் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. 2024 அறிக்கைப்படி 45,000 கோடி, அடுத்த வருஷம் 50,000 கோடி. இந்த 50,000 கோடி நமக்கு கிடைப்பது என்பது உண்மையிலேயே என்ன அர்த்தம்? 2003 இந்த டாஸ்மாக அரசாங்கம் கையில் எடுக்கக்கூடிய வேளையில 3,600 கோடி, 3,600. அடுத்து டாப் பேஜ் எங்க போயாச்சு? 45, இப்ப அடுத்த வருஷம் 50, ஆஃப் செஞ்சுரி, அடுத்து செஞ்சுரி அடிச்சிட வேண்டியதான். அப்ப இது வந்து நாம ஏதோ கர்வம் கொண்டு பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. மற்ற மற்ற விஷயங்கள் நமக்கு வருமானம் நாம ஈட்டுகிறோம் என்றால், நாட்டிலே வருமானம் ஈட்டப்படுகிறது என்றால் அது உண்மையிலேயே இந்தியா வல்லரசாக ஆகப் போகிறது, இந்தியாவை பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இவ்வளவு பேர் போதைக்கு அடிமையாகி நாசமாக போகிறார்கள் என்றால் அரசாங்கம் குறைந்தபட்சம் இந்த விஷயத்துல கையெடுத்து பாருங்க. பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த போதைக்கு வயப்பட்டவர்களை எப்படி அவர்களை கலட்டி எடுப்பது, அவங்களுக்கு முறையான கவுன்சிலிங் கொடுங்க.
இப்படி முற்று முழுவதுமாக பிரித்தெடுக்கக்கூடிய வேலையைத்தான் செய்ய வேண்டும். அப்படி செஞ்ச எல்லாரும், எல்லா நாட்டு மக்களும் சரி, நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கமும் சரி, இளைஞர்களும் சரி, ஒவ்வொரு நபர்களும் முயற்சித்தால் மாத்திரம்தான் போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இதிலே உங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்கிறது, அறிவுடைய மக்களே சிந்தியுங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ருன் வ குல்லு முஸ்கிரின் ஹராமுன். போதை தரக்கூடிய ஒவ்வொரு வஸ்துகளும் உங்களுக்கு தடுக்கப்பட்டதாக ஆகிவிட்டது. போதை தரக்கூடிய எல்லாமே நமக்கு தடுக்கப்பட்டது. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, இறை தூதர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த போதை வஸ்துகளால் மனிதனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. மனிதனுடைய வாழ்க்கை சீர்குலைந்து மனிதனுடைய வாழ்க்கை நட்டமாகி அவன் நாச படுகொலைக்குத்தான் செல்கிறான். எனவே இப்படிப்பட்ட தீமையிலிருந்து சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக நாம் கடைசி மூச்சு வரை நம்முடைய போராட்ட குணம், நாம இது சம்பந்தமான விழிப்புணர்வு பேரணியாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், பொதுக்கூட்டமா இருக்கட்டும், ஒவ்வொரு நேரமும் இந்த தீமை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குகிற வரை நம் ஒவ்வொருவருடைய அந்த உழைப்பும் கடைசி வரை இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சியை நாம நிறைவு கொண்டு வருகின்றோம். கூடுதலாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம், காவல்துறை அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கின்றோம். நம்முடைய பகுதிகளில் விஜயாபதி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்கள்ல கஞ்சா பழக்கம் அதிகமாக ஊடுருவி இருக்கின்றது. அது ஆளு நிறைய பேருக்கு தெரிஞ்சாலும் சொல்வதற்கே பயப்படுறாங்க. கஞ்சா பழக்கம் அதிகமாக எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு பெற்றோர் வந்து சொல்கின்றார்கள், 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் என்னுடைய பையன் இந்த கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதனால காவல்துறை அதிகாரிகள் இந்த விஷயத்துல கூடுதலாக கவனம் செலுத்தி இந்த மது கஞ்சா மட்டுமல்ல, இந்த போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய விஜயாபதி ஊரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து 2 வருடங்களுக்கு மேலாக நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடத்தில் ஆட்சியர் இடத்திலும் நாம இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதை அகற்றுவதற்கான அது நாம அதற்குண்டான வாக்குறுதியும் அளித்திருக்கின்றார்கள். இந்த டாஸ்மாக் கடையை வேறு இடம் மாற்றுவதற்குண்டான அதற்குண்டான அந்த பதில் மனுவும் அளித்திருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் அந்த கடை அகற்றப்படாமல் காலம் தள்ளிக்கொண்டே இருக்கின்றது. எனவே இங்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கின்றோம். இனிமேலும் எங்களுடைய இந்த கோரிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் விரைவில் இந்த மதுபான கடையை இந்த இடத்தை விட்டு அகற்ற கோரி மாபெரும் ஒரு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு நாம இந்த பேரணிக்காக வேண்டி பெண்களை நாம் அழைக்க செல்லக்கூடிய நேரத்தில் எல்லா பெண்களுமே கண்ணீர் வடிக்காத குறையாக இந்த டாஸ்மாக் கடையை எப்படியாவது இந்த ஊரிலிருந்து மட்டுமல்ல இந்த பஞ்சாயத்திலிருந்து நீங்கள் எடுக்க வேண்டும், உங்களுக்கான ஒத்துழைப்பை நாங்கள் தருகிறோம் என்று எல்லா தாய்மார்களும் சொன்னார்கள். அதனுடைய வேதனையாகத்தான் நாங்கள் இந்த டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என்ற ஒரு முழு மூச்சோடு நாம் இறங்கியிருக்கின்றோம். ஒரு காலமும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். இந்த டாஸ்மாக் கடையை கண்டிப்பாக இந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும். இல்லை என்றால் மிக விரைவில் ஒரு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துவோம் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று வெகு தூரத்திலிருந்து வந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தங்களுடைய வேலைகளை எல்லாம் விட்டு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும். ஒருவன் திருந்தினால் கூட அதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையிலே வந்து குழுமியிருந்த தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் கூலி தருவானாக. இத்துடன் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். அனைவரும் துவா ஓதிவிட்டு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்து பாதுகாப்பும் அளித்த காவல்துறை மற்றும் உளவுத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.